என்னோட கிளைண்ட்டுன்னு சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய மருமகள் வந்து ரேவதி என்னோட கிளைண்ட்டுங்க. ரொம்ப எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்கன்னா அப்படி ரெண்டு பேரும் உட்காந்து அரட்டை அடிப்போம். அந்த கதை இந்த கதை நிறைய என்கிட்ட சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் பாட்டிகிட்ட பழகுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அவங்க எனக்காக வந்து நான் பொழுதுக்கும் உட்காந்து உன்னோட நிகழ்ச்சி பார்ப்பேன் அப்படின்னாங்க. நான் ஃபோனில் சொல்லும்போது ஏதோ விளையாட்டாக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து இப்போ உட்காந்துருந்தாங்க. அவங்கள கண்டிப்பாக நான் பாராட்டிடணும். ஏன்னா அவங்களுக்கு 94ங்களா 91 வயசு ஆகுதுங்க. எல்லாருமே பாராட்டு, தயவுசெய்து கைத்தட்டி பாராட்டு கொடுங்க உற்சாகமாக.
நாங்கெல்லாம் இருக்கோம்ல பின்னாடி.
அதாவது ரொம்ப என் மேலே பிரியங்க. எப்பயாவது எதாவது நினச்சிட்டாங்கன்னா வண்டி ஏற ஆட்டோ வேறுன்னு கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் இது மாதிரி நல்ல நல்ல நட்புள்ளங்களை சூலூரில் ஒரே இடத்துல ஆஃபீஸ் போட்டு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக நம்ம ஜோதிடம் பார்த்துட்ருக்கோம். அதனால் நிறைய எனக்கு வந்திருக்கவங்க எல்லாமே நிறைய பேர் எனக்கு கிளைண்ட்ஸ் தான். மார்னிங் வந்தவங்க நிறைய பேர். ஸோ கார்த்தி சார் வாங்க, ஒண்டிப்புதூர் கார்த்தி சார் வந்திருக்காங்க, மேடையில் உட்காருங்க. அவருக்கு ஒரு கார்த்தி சார் ஒரு ஆரஞ்சு துண்டு, ஆரஞ்சு துண்டு
இன்னைக்கு சனி சனிக்கு நட்பு தானே சார்?
போடுங்க. கார்த்தி சார். ராஜத்திமா
பேசலாங்களா?
திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை முத்தான மூன்றாவது மாநாடு. இன்று மூன்றாவது மாநாடு என்பது மூன்று என்றாலே குரு பகவானின் ஆதிக்கத்தில் அமைந்துள்ளது. அப்பொழுது குரு என்றால் இருள் என்ற ஒளியை நீக்குபவர். குரு ஒரு வழிகாட்டியாகவும் ஆசானாகவும் அனைத்திற்கும் குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல இடத்தில் இருந்துவிட்டால் அனைத்து அற்புதங்களையும் தந்து விடுவார். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி. இதன் பழமொழியை நாம் நன்கு அறிந்து பார்த்தோம் என்றால் சிறப்பான பலனை எடுக்கலாம். ஒன்பதாம் இடத்தில் குரு அமைய பெற்றவர்கள் லக்னத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். பாக்கியஸ்தானத்தை கொடுத்து விடுகிறார். ஐந்தாம் இடமான குலதெய்வம் தந்தை வழி சொத்துக்கள் அனைத்தையும் கொடுத்து விடுகிறார். மற்றும் லக்னத்தை பார்ப்பதால் ஜாதகன் சம்பாதிக்கும் சொத்துக்கள் அனைத்தும், பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும், தந்தை வழி சொத்துக்கள் அனைத்தும் 7 தலைமுறைக்கு உட்கார்ந்ததிங்கும் பாக்கியத்தை குரு பகவான் ஒருவரே கொடுத்து விடுகிறார். அதேபோல் அஷ்டமத்தில் சனி அகப்பட்டவனுக்கு எத்தனை பெரிய சம்பாத்தியம் 7 தலைமுறையில் சம்பாதித்து வைத்திருந்தாலும் 8இல் சனி பகவான் இருந்து விட்டால் அவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமே தவிர பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தரம்பாரியாக சரம்பாரியாக பிரித்து கொடுப்பதில் வல்லவராகின்றார். நான் பாரம்பரிய ஜோதிடர். நாம் ஒரு ஜாதகத்தை இன்று எடுத்துக்கொண்டால் இன்று இருக்கும் இன்றைய நவீன காலகட்டத்தில் நின்று கேட்பதற்கூட நேரமில்லை. அப்பொழுது எந்த ஒரு ஜோதிடரையும் நாம் குறை சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. 18 சித்தர்களும் முதலில் ஆயக்கலை 64 கலைகளில் 7வது கலையாம் தூயக்கலை ஜோதிடக்கலை. இந்த கலையை சிவபெருமான் விநாயகருக்கு உபதேசித்ததாகவும், விநாயக பெருமான் நந்திதேவருக்கு உபதேசித்ததாகவும், நந்திதேவர் 18 சித்தர்களுக்கு உபதேசித்ததாகவும் வரலாறு சொல்லப்படுகின்றன. 18 சித்தர்களுமே 18 சித்தாந்தங்களை கண்டுபிடித்தனர். அவர்கள் அனைவருமே ஒவ்வொரு முறையில் ஆராய்ச்சி சென்றனர். அதுபோல 13 கோடி மக்கள் உள்ளனர். இதில் 5 கோடி ஜோதிடர்கள் இருந்தாலும் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பலன் சொன்னால் 5 கோடி பலன்களை சொல்ல முடியும். ஏன் இவ்வாறு கருத்து மாறுபாடுகள் நடக்கின்றன என்பதை நாம் அறியலாம். அவரவர்களுக்கு அவரவர் அந்த நவநாயகர்கள் என்ன அடிப்படையில் காட்டிக் கொடுக்கின்றார்களோ அதைத்தான் சொல்கிறார்கள். இதில் தவறு ஏதும் இல்லை. நாம் ஜோதிடர்கள் எனில் சாதாரண மானிட பிறவிகளாக இருந்துவிட்டால் ஒன்றும் தப்பில்லை. ஜோதிடர் எனில் தெய்வ யாக்னன், தெய்வம் தானாக ஒரு பலனை தடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு நிர்வாகத்தை கட்டிக்காக்க டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர், பிரதம மந்திரி, எம்எல்ஏ, எம்பிக்கள் இருப்பது போல நம்மளது கடவுள் பிரபஞ்சமான இயற்கை, வான், வழி, அனல், நீர், காற்று, இந்த பிரபஞ்சங்கள் அனைத்தும் ஒவ்வொரு பகுதிகளாக ஒவ்வொரு தெய்வ யாக்ஞனை படைத்துள்ளார். அவர்களின் தசை புத்தி நடக்கும் காலகட்டங்களிலும் ஒரு ஜோதிடர் முழுமையாக தான் என்ற அகந்தை இருக்கக்கூடாது. ஜோதிடம் என்பது சாகும் வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கற்றுக்கொண்டிருக்கும் வரை மாணவர், கற்ற பிறகு ஆசிரியர். அவர் படித்துக்கொண்டே இருந்தால் ஞானியாகி விடுகிறார். அப்பொழுது பரபிரமமான நாம் முதலில் செய்ய வேண்டியது தெய்வங்களை பிடித்து கொள்ள வேண்டும். ஜோதிடங்களை தினமும் கற்றுக்கொண்டு ஒரு புத்தகத்தை புரட்டும் பொழுது தினம் ஒரு தகவலை நாம் அறிந்து கொள்ளலாம். 365 நாட்களும் ஒரே புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தால் 365 பலன்கள் நமக்கு செம்படும். இப்பொழுது ஜோதிட பொக்கிஷங்களாக சொல்லப்போவது என்னவென்றால், ஒரு அனைவரும் எதிர்பார்ப்பது, ஒரு மனிதன் பிறந்துவிட்டால் நல்வினை தீவினை வேலை செய்கின்றது. ஒருவர் அனைவரும் ஒரே ஒரு நாம் ஒரு நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டால் 27 நட்சத்திரங்களில் பல கோடி பேர் பிறந்துள்ளார்கள். ஒரு அஸ்வினி நட்சத்திரம் என எடுத்துக்கொண்டால் அதில் 8 லட்சம் பேராவது பிறந்திருப்பார்கள். ஏன் அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருவர் பணக்காரராக இருக்கின்றார், ஒருவர் ஏழையாக இருக்கின்றார், ஒருவர் சாகும் வரை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்? இதற்கு கர்ம வினைகள், அதாவது ஊழ்வினைதான் காரணம். ஊழ்வினை என்றால் என்ன? நல்வினை தீவினை மட்டும்தான். நம் வாழ்வில் நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். முதலில் தன் குலம் காத்த ஒரு மனிதன் செய்ய வேண்டிய முதல் வேலை தம் குலம் காத்த குலதெய்வத்தை அனுகிரகம் செய்ய வேண்டும். குலதெய்வத்தை பௌர்ணமி நன்னாளில், பௌர்ணமி என்று கேது பகவானின் ஆதிக்கம், கேது என்பது ஞானக்காரகனாகவும் சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் எங்கும் பிரபஞ்சத்தில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்திருக்கும். அப்பொழுது அந்த குலம் காக்கும் குலதெய்வம் நிறைந்த கண்களுடன் அளப்பரிய சக்தியுடன் காணப்படுகின்றார். அவரை சென்று நாம் தரிசனம் செய்யும் பொழுது கேட்காமலே அனைத்து வரங்களையும் நம் தெய்வம் தந்துவிடும். ஒரு குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது வீடு வாசல் சுத்தம் செய்து நமது குடும்பத்தாருடன் செல்ல வேண்டும். அடுத்து நாம் நமக்கு எந்த தெய்வங்களை கும்பிடலாம் என்று எல்லாம் கும்பிடக்கூடாது. நமக்காக நமக்கு பிடித்த தெய்வங்கள், அனைவருக்கும் ஒரு தெய்வம் பிடிக்கும். ஐந்தாம் அதிபதி லக்னத்திற்கு எடுத்துக்காட்டாக சிம்ம லக்னம் என வைத்துக் கொண்டால் ஐந்தாம் அதிபதியாகிய குரு பகவானையும் ஒன்பதாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவானையும் வழிபட பாக்கியங்களும் அதிர்ஷ்டங்களும் தானாக வந்து கொண்டிருக்கும். இவை ரெண்டையும் நாம் ஆக்டிவேஷன் செய்ய வேண்டும். அல்லது அவரவருக்கு பிடித்த தெய்வங்களை வணங்கலாம். குலதெய்வம் அடுத்து இஷ்ட தெய்வத்தை கும்பிட வேண்டும். மேலும் தசை என்றால் உயிர், புத்தி என்றால் உடல். உடலையும் உயிரையும் இயக்கக்கூடிய அவரவர் ஜாதகத்தில் சூரிய திசை நடைபெற்றால் நாம் சூரியன் பகவானை தினமும் அந்தியா வேளை சந்தியா வேளையில் சூரிய நமஸ்காரம் செய்தாலே போதும். சூரிய பகவான் இரக்கத்தன்மையுடையவர், அளப்பரிய சக்திகளை தந்து விடுவார். சந்திர பகவான் சந்திர திசை நடந்தால் சந்திர பகவான் 10 வருடங்கள் திசை நடக்கும் பொழுது அம்மன் வழிபாடு, எந்த சாந்த அம்மனாக இருந்தாலும் வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி நன்னாளில் அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பு. செவ்வாய் திசை நடந்தால் முருகபெருமான் வழிபாடு சிறப்பு. புதன் திசை நடந்தால் பெருமாள் வழிபாடு சிறப்பு. குரு திசை நடந்தால் முருக வழிபாடு சிறப்பு. சுக்கிர திசை நடந்தால் பெருமாள் வழிபாடு சிறப்பு. சனி திசை நடந்தால் சனி பகவான் வழிபாடும், ராகு திசை நடந்தால் உக்ர தெய்வங்களான காளியம்மன் வனதுர்க்கை வழிபாடும், கேது திசை நடந்தால் சித்தர்கள் சன்னியாசிகளை சந்திப்பது மிகுந்த பாக்கியத்தை தரும். இப்பேற்பட்ட அனைத்தும் சிறந்த பாக்கியமையை நாம் எங்கு தேடுவது என அலைய வேண்டாம். இப்பேற்பட்ட மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த மாநாடுகளில் தெய்வ குருமார்களும் ஜோதிட பேராசிரியர்களும் மக்கள்களும் அனைவரும் சந்திக்கக்கூடிய இடத்தில் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் உள்ளனர், 12 ராசிகளில் பிறந்தவர்களும் உள்ளனர், 108 பாதத்தில் பிறந்தவர்களும் உள்ளனர், 15 11 கரணங்களில் பிறந்தவர்களும் 30 திதியில் பிறந்தவர்களும் உள்ளனர். இவ்வாறு விழாக்களில் கலந்து கொள்ளும் பொழுது அனைவரையும் சந்தித்த பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்கின்றது. ஆகையால் விழாக்கள் நடக்கும் இடங்களுக்கும் நாம் மனம் சந்தோஷப்படும். இன்று அப்பேற்பட்ட நன்னாளான மகாபரணி நட்சத்திரமாகும். மகாபரணி நட்சத்திரம் என்பது சுக்கிர பகவானின் நட்சத்திரமாகும். யமதர்ம ராஜாவின் நட்சத்திரம். நீதிமானாக விளங்கக்கூடிய யமதர்மான் பிறந்த நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமே. நாம் கடமையை செய், தவறை பலனை எதிர்பாராத என்று கிருஷ்ண பரமாத்மா கூறுகின்றார். அதுபோல நமது மூதாதையர்களுடைய கடனை கொடுக்க வேண்டும், இறந்து போனவர்களை மதிக்க வேண்டும். திதி திவசம் இந்த ஹோமங்களை முறையாக நாம் செய்ய வேண்டும். உயிருடன் இருக்கும் பொழுது சூரிய சந்திரர்கள் தாய் தகப்பனை வணங்குவதும் அவர்களுக்கு உடல் முடியாமல் போகும் காலத்திலாவது பணிவிடைகள் செய்வதும் பித்ரு கர்மாவிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இன்று 13 கோடி மக்களில் மிகவும் கடனாகவும் நோயாகவும் எதிரியாகவும் பல கோடி மக்கள் உள்ளனர். முதலில் செய்ய வேண்டிய வேலை பித்ருக்கடன், அதாவது மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். நாங்கள் திதி கொடுக்கின்றோம், திவசம் கொடுக்கின்றோம் மற்றும் தர்ப்பண ஹோமங்கள் செய்துவிட்டோம், எதுவும் எங்களுக்கு நடக்கவில்லை, முழு மனதுடன் செய்யவில்லை. ஆத்ம திருப்தியாகவும் முழு மனதுடன் செய்ய வேண்டும். ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதம் அமாவாசை மற்றும் தை அமாவாசைக்கு செய்யலாம். ஆடி அமாவாசை முடிந்து புரட்டாசி மாதம் துவங்கும் காலகட்டங்களில் பௌர்ணமி அடுத்த பிரதமை திதியிலிருந்து அமாவாசை வரை 15 நாட்கள் மேலோகத்திலிருந்து நம்மளுடைய மூதாதையர்கள், மகாலயம் என்றால் மிகப்பெரிய மூதாதையர்கள் பூமியில் வாசம் செய்வதாக ஐதீகம். அவர்கள் வரும் நன்னாளிலாவது நாம் அவர்களை வீட்டில் நினைத்து காகத்திற்கு எள் சாதம் வைப்பதும் யமதீபம் போடுவதும் சிறப்பு. இன்று அப்பேற்பட்ட அருமையான ஒரு நன்னாள். இந்நாளில் மகாதீபம் பரணி தீபம் இன்றும் ஏற்றலாம். இன்று ஏற்ற தவறியவர்கள் கண்டிப்பாக தீபாவளி அன்று முதல் நாள் யமதீபம் ஏற்ற வேண்டும். யமதர்மராஜா மிகவும் சந்தோஷமடைந்து அவர்களுடைய 7 தலைமுறையில் உள்ள மூதாதையர்கள் சொர்க்கத்திற்கு போவதற்கு வழிவகுப்பார். இது அனுபவம் வாய்ந்த உண்மையாகும். நான் பாரம்பரிய ஜோதிடர். என்னுடைய அனுபவத்தில் இதை நான் பலருக்கு தொகுத்துள்ளேன். யமதீபம் என்பது இன்று போட வேண்டிய நாள் அல்லது நாம் யமதீபத்தை தீபாவளிக்கு முதல் நாள் ஏற்ற வேண்டும். வீட்டில் ஏற்றக்கூடாது. வீட்டிற்கு வெளியில் மாடிப்படிக்கு மேல் 8 திசைகளிலும் 8 தேவதைகளை நினைத்து 8 அகல் விளக்கு வைக்கலாம். அல்லது தென்மேற்கு மூலையில் ஒரு அகல் விளக்கு வைக்கலாம். யமன் வரும் திசை தெற்கு திசை. தெற்குக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்த்து நம்மளுடைய 7 தலைமுறைகளுக்கும் நன்மையை செய்கிறார். அடுத்து நாம் புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டும். தெற்கு நோக்கிய ஸ்தலங்களில் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வது, உபாசனை செய்வதும் ஜோதிடர்களுக்கு மிகச்சிறந்த அன்பாகும். அதுபோல எதிரியால் ஏற்படும் தொல்லை, கடனால் ஏற்படும் தொல்லை, நோயால் ஏற்படும் தொல்லையை சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. திருச்செந்தூர் சென்று வழிபட சிறப்பு ஆகும். இன்னும் திருச்செந்தூரில் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதென்பது முருகப்பெருமானை நினைத்தால் மட்டுமே அங்கு செல்ல இயலும். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தரிசனம் மிகவும் சக்தி வாய்ந்த தரிசனமாகும். திருச்செந்தூர் என்பது பௌர்ணமி நன்னாள், சஷ்டி திதி நன்னாள், கார்த்திகை நன்னாள், செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை நன்னாளில் தரிசனம் செய்வது சிறப்பு. கடலில் நாம் அங்கு 3.75 நாளிகை தங்க வேண்டும். முதலில் திருச்செந்தூர் சென்று நாழி கிணற்றில் குளிக்க வேண்டும். பிறகு கடலில் குளிக்க வேண்டும். உள்ளே சண்முகர் மற்றும் மூலவரை தரிசனம் செய்ய வேண்டும். பன்னீர் இலையில் விபூதி வைத்து வாங்க வேண்டும். வாங்கிய பிறகு சந்தன கோபாலர் குடைவரை கோவில் இருக்கும். அந்த கோவிலில் நாம் பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். பெருமாளை தரிசனம் முடித்த பிறகு சிவலிங்க பஞ்சலிங்கமாக பஞ்சலிங்கங்கள் வில்வ இலையால் அர்ச்சிக்கப்பட்ட சிவலிங்க பூஜை முருகப்பெருமானை தாரகாசுரனை கொல்வதற்காக சிவபூஜை செய்ததாக ஐதீகம். அவரை வழிபாடு செய்த பிறகு நாம் வெளியே வள்ளி தாயாரை குங்கும அர்ச்சனை செய்து தரிசிக்க வேண்டும். இவ்வளவு பாக்கியங்களும் செய்தாலும் அங்கு கடைசி கோடியில் சிகப்பு கட்டிடத்தில் அமைந்துள்ள நாம் திருச்செந்தூர் முருகனை கோவிலை கட்டிவிட்டு சித்தர்கள் அனைவரும் சீவசமாதி அடைந்துள்ளார்கள். மூவருமே சிவபெருமானை தன் ஒளியால் அவர்களை அவருள் ஐக்கியமாக்கிக் கொண்டார். அப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலத்தில் அங்கு நாம் 3.75 நாளிகை அமர வேண்டும். அது என்ன 3.75 நாளிகை? 1.5 மணி நேரம் சித்தர்கள் வாசம் செய்யும் பாசிட்டிவ் பகுதியாகவும் நல் அலைகளும் பிரபஞ்ச சிந்தனைகளும் இருக்கக்கூடிய இடங்களில் 1.5 மணி நேரம் கோவிலுக்கு சென்றாலும் ஒரு இடங்களுக்கு சென்றாலும் 1.5 மணி நேரம் அமரும் பொழுது பாசிட்டிவ் அலைகள் அனைத்தும் நமது உடலில் பிரசிக்கப்படும். அந்த சித்தமடைந்த சிவபெருமான் அனுகிரகத்தோடு அவர்களை சிவபெருமான் ஐக்கியமாக்கி கொண்டார். அத்தனை சக்திகள் வாய்ந்த இடத்தில் நாம் தியானம் செய்ய வேண்டும். அப்பொழுது நமது உயிரும் மனமான சந்திர பகவானும் இயங்கப்படுகிறார். உடலும் உயிரும் இயங்கப்படுகிறது. அனைத்து கர்மாக்களும் போக்கி நற்பயன் நல்வினை நமக்கு தீர்க்கப்படுகிறது. தீர்ந்த பிறகு நாம் நம் வீடு வந்து நம் குலம் தாய்த்த குலதெய்வத்தை வீட்டில் நினைத்து சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபட அனைவருக்கும் யோகமே. அனைவரும் நான் என்னுடைய அனுபவத்தில் 20 வருட பாரம்பரிய ஜோதிடர், ஜோதிட பேராசிரியரும் கூட இந்த அனுபவங்களை பல கோடி மக்களுக்கு சொல்லுது. இன்று வரை கோடீஸ்வரராகவும் லட்சாதிபதிகளாகவும் பல கோடிகளை பெற்று இன்றும் நன்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஜாதகத்தில் நல்வினை தீவினை என்பது முக்கியம். அப்பொழுது அவர்களின் ஊழ்வினை கரைக்கப்பட்டு நல்வினை கிடைத்துவிட்டால் அனைவரும் கோடீஸ்வரர்களே. கடவுள் பாரபட்சமின்றி அனைவருக்கும் யோகங்களை கொடுத்துள்ளார். கடவுள் பாரபட்சமின்றி அனைவருக்கும் தோஷங்களை கொடுத்துள்ளார். தோஷங்களும் ஒரு சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே வேலை செய்யும். யோகங்களும் ஒரு குறிப்பிட்ட சில நாட்களில் மட்டுமே வேலை செய்யும். ஆகையால் என் காலதாமதம் கருதி எனக்கு அளிக்கப்பட்ட நேரத்தில் இந்த சிறிய கருத்துக்களை கூறியுள்ளேன். அனைவரும் பயனடைவீர்களாக என்று கேட்டுக்கொண்டு எனக்கு நான் நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை நாமக்கல் மாவட்ட தலைவி டாக்டர் ராஜாத்தி அவர்கள் MA.
வந்திருக்காரு. எப்பயுமே 3 மாநாட்டுக்கும் அவர் வந்துட்டு லைவ் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பா வியூவர்ஸ் எல்லாம் போகக்கூடிய ரொம்ப நல்ல பையன். தம்பி வாங்க. சரி, அவர் தன்னடக்கமா வேண்டாங்கிறாரு, அதனால பொன்னாடைய கையில கொடுத்துறோம். கை தட்டுங்கப்பா. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நெக்சன் டிவி சேனல் மிக சிறப்பாக மாத பலன்கள் நெக்சன் டிவியில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய வியூவர்ஸ் வந்துட்டு இருக்கு. எனக்கு சிறப்பான ஒரு விஷயம். நம்ம நவீன் எங்க?
வர்றான் நவீன் வர்றான்.
ஓகே, அவர் அசிஸ்டன்ட் ஒரு தம்பி வந்தாரு.
அதான் அவர் கூப்பிட போகிறேன்.
ரைட்டு, SULUR MEDIA sir, உங்க நேம் என்ன? சுரேஷ் தான் தெரியுமா? சிவராஜ் அவர்களை மேடைக்கு வரணும்.
சுரேஷுக்கு பதிலாக அவர் வந்திருக்காங்க.
அப்படியே அங்கே நின்றுங்க. இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. Thank you.
இங்க பாருங்க மேடம்.
நவீன் வா.
நவீன் தம்பி, நெட்சன் டிவி எல்லாமே
திரும்பிங்க.
எல்லாருமே அழகா
எல்லாம் ஸ்னாப் பண்ணி கொடுப்பார்.
அது பொய் சொல்ல முடியாது. பாருங்க, இந்த கடைசியில் பாருங்க எப்படி வெளியே காட்டுறது.
அடுத்தது வேற எல்லா தீபக் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல டிசைனிங் நட்சத்திரம். ஸோ அவருடைய குருவா இருந்து அவருக்கு கொடுக்கணும்.
தம்பி இங்கே பாரு.
அடுத்த மாநாட்டுல உங்களை கல்யாணம் ஆயிருக்கணும்.
அம்மா வாங்க பக்கத்தில். அம்மா கொஞ்சம் இடம். கண்ணுங்க கை
சார், பரமகுரு சார் வாங்க.
ஆன்ல தான் இருக்காம்மா, பாருங்க மேடம். ஓ சரி. அம்மா பேசுங்க, பேசுங்க. போட்டிங்க பாருங்க. அம்மா ஒன்று கொஞ்சம் சொல்லுங்க. போதும் போதும். இங்கே பாரு மணி அண்ணன். Thank
உலக மகளிர் ஜோதிடணி பேரவை தலைவி கிருஷ்ணவேணி அக்கா அவர்களோட இரும்பு தூண் சங்கரன் அவர்களை பாராட்டும் விதமாக அனைத்து மகளிர்களும்
அம்மா. சொல்லு சார். ஆமாம், ஓ வர்றேங்க.
இரும்பு தூண் எப்படி அனுஷ நட்சத்திரம், அதுல கூட ஜோசியம்.
அம்மா இங்கே பாருங்க.
இந்த மிகப்பெரிய தம்பதிக்கு நீலாயுள், நிறை செல்வம், நன்மக்கட்பேறு, பரிபூரண ஆயுள் ஆரோக்கியம் பெற்று இந்த பிரபஞ்ச பேராற்றல் எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்கட்டும். இவர்களது வம்சம் வாழையடி வாழையாய் தலை தோங்கட்டும். இவங்களை மட்டும் இல்லாம இவங்களுடைய சந்ததியும் தொடர்ந்து இந்த அகில உலக மகிழ ஜோதிட பேரவையை என்றென்றைக்கும் வழி வழியா தொடரணும். இது 1000 ஆண்டு காலம் தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறது எங்க அனைவருடைய வேண்டுதலாக வைக்கிறோம். இது இன்னும் சீரும் சிறப்புமா நடைபெறுவதற்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்களுடைய ஒத்துழைப்பு என்றைக்கும் இருக்கும். வாழ்க வளமுடன்.